என் பெயர் சையத் இப்ராஹிம், நான் தேவகோட்டையிலிருந்து பேசுகிறேன். என்னோட கேள்வி என்னன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பூமிக்கு இறங்கின பின்னாடி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மரணித்து விட்டார்கள், அதுபோல் இப்லீஸ் மரணித்து விட்டானான்னு கேட்கிறார். அது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் பூமிக்கு இறக்குனா அவர் மூத்தா போயிட்டாரு, இப்லீஸையும் எல்லாம் இறக்குனான், அவன் இருக்கிறானா போயிட்டானா அப்படின்னு கேட்கிறாரு. இப்லீஸை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் வந்து அவனுக்கு வாழ்நாள் அதிகமாக கொடுத்துருக்குறான், அவன் ஒன்றும் இறந்து போகலைங்கிற எதை சொல்றோம்னு கேட்டால் அவனை அல்லாஹ் வந்து வெளியேற்றுவான், இங்கேருந்து போடான்னு சொல்லி வெளியேற்றுவான். அந்த வெளியேற்றுற விஷயத்தை 7வது சூறாவில் 13, 14, 15 அல்லாஹ் சொல்லும்போது என்ன செய்யறான்னு கேட்டால், அவனை ஃபஹ்ருஜ் இன்னக மின சாகிரீன், வெளியேறு, நீ சிறுமை அடைந்தவனாக இருப்பாய் அப்படின்னு வந்து அல்லாஹ் வந்து அவனை வெளியேற்றுறான். அப்போ அவன் கேட்குறான், இப்லீஸ் கேட்குறான், ரப்பி அன்துர்னி இலா யோமி யுபாசூன், திரும்ப எழுப்பப்படுற வரைக்கும் எனக்கு ஒரு அவகாசம் கொடு, மக்கள்லாம் மூத்தாக்கி மர ஒரு கை எழுப்புவீங்கள அது வரைக்கும் எனக்கு ஒரு டைம் கொடு அப்படின்னு நல்லா கேட்குறான். இப்லீஸ் கேட்குறான். அப்போ அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டால், இன்னக்கு மினல் முந்தரீன், நீ அவகாசம் கொடுக்கப்பட்டு விட்டாய். அப்போ கேம நாள் வரைக்கும் இருப்பான், சாக மாட்டான். கேம நாளில் எல்லாரும் உலகமெல்லாம் அழிக்கப்படும்ல, அப்போ அழிஞ்சிருவான். அப்போ உலகம் அழிக்கப்படுற நாள் வரைக்கும் அவன் என்ன செய்வான், இருந்து கொண்டு கெடுத்துக்கிட்டு தான் இருப்பான். இது 7:15 வரக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி இதே விஷயத்தை வந்து 15வது சூறாவில் 35, 36, 37, 38 வசனங்கள்ல சொல்லும் பொழுது அப்போ என்ன செய்யறான்னு கேட்டால் அவன் கேட்கறான், ரப்பி அந்திரணி, ரப்பி அந்திரணி இலா யோமி யுபாசூன், திரும்ப எழுப்பப்படுற வரைக்கும், மக்கள்லாம் திரும்ப எழுப்பப்படுவாங்கல்ல, அது வரைக்கும் எனக்கு ஒரு டைம் கொடு அப்படின்னு கேட்கறான். கால அப்ப அல்லாஹ் சொல்கிறான், ஃபைன்னக மினல் முந்தரீன், நீ டைம் கொடுக்கப்பட்டு விட்டாய், இலா யோமில் வக்தில் மாலூம், அந்த அறியப்பட்ட அந்த நேரம் வரைக்கும், திரும்ப எழுப்பப்படுற நாள் இருக்குல்ல அது வரைக்கும் தான் உனக்கு வந்து டைம் இருக்கிறது, அழிக்கப்படுற நாள் இருக்குல்ல அது வரைக்கும்ன்றான். அதே மாதிரி இதே கருத்து வந்து 38வது சூறாவில் 79, 80, 81லையும் இருக்கிறது. இப்படி மூன்று சூறா, 7வது சூறா, 15வது சூறா, 38வது சூறாவில் இதே உரையாடல் அல்லாஹ்வுக்கும் இப்லீஸ் நடந்த உரையாடல் சொல்லப்படும் பொழுது அவனை வந்து அவனை சாவுமாறு அல்லாஹ் விடலை, நம்மளெல்லாம் கெடுப்பதற்கு அவனுக்கு சந்ததிகள்லாம் பெற்று அவனுடைய சந்ததியைத்தானே சைத்தான்கிறோம், சைத்தான் சைத்தாங்கிறவன் அந்த இப்லீஸுங்கிறவனுடைய வழித்தோன்றல்களுக்கு பேர் தான் சைத்தான்கிறது. அப்போ அவனும் அவனுடைய சந்ததிகள் என்ன செய்கிறாங்க, இருந்துகிட்டே இருக்காங்க. அவன் சாவலை. இப்லீஸ் என்ன செய்யலை, இப்லீஸுக்கே பிரத்யேகமாக அவனுக்கு அல்லாஹ் வந்து டைம் கொடுத்து விட்டான். சாவர வரைக்கும், என்ன உலகம் அழிகிற வரைக்கும் அவன் இருப்பான், உலகம் அழியும் போது அவன் அழிஞ்சிருவான். அதனால அவன் சாவலை.